வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன பற்றின அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு தான். அதாவது பல பேருடைய கனவு என்னவென்றால் ஒரு இடத்தை வாங்கி வீட்டை கட்டி அதில் குடியேற வேண்டும் என்பதுதான். ஸோ அப்படி நீங்கள் ஒரு பழைய வீடு அல்லது மனையை வாங்குகிறீர்கள் என்றால் அதில் பல்வேறு விதமான சிக்கல்களும் இருக்கலாம். அப்படி என்னென்ன சிக்கல்கள் வருது, அதுக்கு என்ன நிவாரணம் அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை, கோவை, திருச்சி, மதுரை, சேலம் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் வளர்ந்து வளர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அதே போல் அந்த மாவட்டங்களை ஒற்றியுள்ள கிராமப்புற பகுதிகளும் நகரமயமாகி வருவதால் அந்த இடத்தின் மதிப்பும் உயர்ந்து கொண்டே வருகிறது. ஸோ அதனால் நிலத்தின் மதிப்பும் அதிவேகமாக உயர்ந்து வருகிறது. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா சென்னை, கோவை ஒட்டியுள்ள பகுதிகளில் நிலத்தின் மதிப்பானது எட்டாக்கனியாக மாறிக்கொண்டு வருகிறது. நாளுக்கு நாள் இன்னும் உயரத்தான் போகிறது. அப்படி இருக்க பலருடைய கனவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடம் வாங்க வேண்டும், அதில் வீட்டை கட்ட வேண்டும், அதில் குடியேற வேண்டும் அப்படிங்கிறதா. ஸோ அப்படி நீங்கள் இடம் வாங்குறீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடம் பழைய வீடு அல்லது மனையாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஏதாவது வில்லங்கம் இருக்கலாம். இன்கேஸ் வில்லங்கம் இல்லை அப்படின்னா வெல் அண்ட் குட். இன்னும் வில்லங்கம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் ஈஸி போட்டு பார்த்துக்கலாம். ஈஸி நீங்கள் ஆன்லைன்லேயே போட்டுக்கலாம், உங்களுக்கு ஒரு ரூபாயும் கூட செலவாகாது. அப்படி அந்த இடத்துல வில்லங்கம் இல்லை என்றால் மேற்கொண்டு என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நிலத்தின் அளவு, கிரவுண்டில் எவ்வளவு அளவு இருக்குதோ அந்த நிலத்தோட அளவு, உங்ககிட்ட கொடுத்துக்கிற பட்டா மற்றும் மூலப்பத்திரத்தில் உள்ள அளவுகள் ஒரே அளவா இருக்குதா இல்லையா என்பதை கன்ஃபார்ம் பண்ணணும். அதே போல் அந்த இடம் வாங்கியவர் பெயரில் தான் அந்த பட்டா இருக்கிறதா என்பதையும் உறுதி செய்ய வேண்டும். அடுத்த கட்டமாக அந்த இடத்துக்கு பட்டா இல்லை என்றால் நீங்க தான் அந்த இடத்துக்கு பட்டா வாங்க வேண்டும். அப்படி பட்டா வாங்கும்போது பத்திரத்தில் என்ன அளவு இருக்கிறதோ அதன்படி தான் உங்களுக்கு பட்டா வழங்குவார்களா என்பதை கண்டிப்பாக நீங்க கன்ஃபார்ம் பண்ண வேண்டும். ஏனெனில் பக்கத்து நிலத்துக்கு சில சமயங்களில் நிலத்தின் அளவை கூட வைத்து பட்டா கொடுத்து விடுவார்கள். அப்படி கொடுத்து விட்டால் அந்த நிலத்துக்கு பத்திர அளவுப்படி பட்டா தர இயலாது. அதுக்கு மாத்திரக்காக நீங்க தான் வருவாய்த்துறை ஆபீஸுக்கு அலைய வேண்டும். அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால் அந்த நிலத்தின் வகை, அது எந்த விதமான நிலம், பஞ்சமி நிலமா, ஆதி திராவிடர்களுக்கு தரப்பட்ட இலவச நிலமா, குடிசை மாற்று வாரிய வழங்கிய நிலமா, அல்லது கள்ளர் ஜாதி நிலமா, அல்லது அரசு எந்த சமுதாயத்துக்காவது வழங்கிய நிலமா என்பதை விஓ ஆபீஸ் போய்தான் நீங்க அந்த நிலத்தோட ஆவணங்களை வைத்து ஒப்பிட்டு பார்க்க முடியும். அப்படிப்பட்ட நிலங்களுக்கு வேறு சமுதாயத்தின் பெயரில் வாங்கினால் அதற்கு பட்டா தரவே மாட்டார்கள். அதே போல் நீங்கள் கோவில் நிலமாக இருந்தாலோ அல்லது நீர்நிலை ஆக்கிரமிப்பு இருந்த நிலமாக இருந்தாலோ அதற்கு நீங்கள் பட்டா வாங்கியிருந்தாலும் அந்த பட்டாவும் செல்லாது. அப்படியே வாங்கியிருந்த பட்டாவாக இருந்தாலும் அதற்கு மேற்கொண்டு நீங்கள் எந்த விதமான லோனும் வாங்க முடியாது. அதே போல் ஒரு சில நிலங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அரசு நிலமாக இருக்கும். அப்போ வந்து அந்த நிலத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேல்யூ ஜீரோவாக இருக்கும். ஸோ அந்த ஜீரோ வருதா இல்லை சர்வே எண் எந்த விதமாக வருது அப்படிங்கிறதையும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணணும். அப்படி பிரச்சனை இல்லை என்றால் நீங்கள் அந்த நிலத்தை கண்டிப்பாக வாங்கலாம். பாதி பட்டா பாதி நீர்நிலை ஆக்கிரமிப்பு உள்ளது என்றாலும் அது போன்ற வீடு அல்லது நிலத்தை வாங்குவதை நீங்கள் இக்னோர் பண்ணிடுங்க, தவிர்த்து விடுங்க. இல்லாவிட்டால் நாளைக்கு அது ஆக்கிரமிப்பு என்று உங்களை அங்கிருந்து அகற்றி விடுவார்கள். ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா அங்கீகாரமற்ற வீட்டு மனையில் பட்டா வாங்கியிருப்பாங்க. ஸோ அந்த இடத்த வாங்கி அதை விற்பதற்காக ட்ரை பண்ணுவாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ரியல் எஸ்டேட்காரர் இந்த இடத்தோட விலை வந்து கம்மியாக சொல்லி அந்த இடத்த உங்கள் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ அப்படி வாங்கையில் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, நாளைக்கு நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு லோன் வாங்க முடியாது. ஸோ அது வந்து அங்கீகாரமற்ற வீட்டுமனை பட்டாவாயிரு. ஸோ அந்த மாதிரி இருக்குதா இல்லையாவும் செக் பண்ணி பார்த்துக்குங்க. அது எல்லாமே இருக்க உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்ஸ் பற்றி எதுவும் தெரியல அப்படின்னா ஒன்றுமே பண்ண வேண்டாங்க. நீங்கள் ஒரு லாயர்கிட்ட போங்க, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எடுத்துட்டு அவர்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு மினிமம் சார்ஜ் பண்ணுவாங்க உங்களுக்கு. பட் அந்த லேண்டு வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத அவங்க தெள்ள தெளிவாக சொல்லிடுவாங்க. ஏன்னா அவங்க ஈஸி பார்ப்பாங்க, அந்த நிலத்தோட மூலப்பத்திரம், patta chitta adangal எல்லாமே போட்டு பார்த்துருவாங்க. போட்டு பார்த்துட்டு நாளைக்கு பிற்காலத்தில் ஏதேனும் பிரச்சனை வருமா, லோன் போட முடியுமா, வில்லங்கம் இருக்குதா இல்லையா, இந்த இடத்தை வாங்கினால் உங்களுக்கு யூஸ் ஆகுமா அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஒரு லாயர் சொல்லிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இல்லை அப்படின்னா மட்டுமே அந்த இடத்தை உங்கள் பெயரில் பத்திரப்பதிவு செய்யுங்கள். அப்படி பிரச்சனை இருந்தது என்றால் இதை விட நல்ல இடம் கிடைக்கும் அப்படிங்கிற என்ற எண்ணத்தோடு அந்த இடத்தை கைவிட்டு விடுங்கள். இவ்வளோதான் நண்பா இந்த வீடியோவில் பார்த்தா ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஒரு வீடு வாங்குறீங்க, அதை pathira pathivu செய்வதற்கு முன் என்னென்ன விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக கவனித்து பார்க்க வேண்டும் அப்படிங்கிற பற்றி பார்த்தோம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க.